I welcome you to learn English. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். He is driving a car. இது Present Continuous டென்ஸில் இருக்குது இந்த வாக்கியம். அவர் ஒரு கார் ஓட்டி கொண்டிருக்கிறார். இது சிங்குலர், அதாவது ஒருமை, ஒருத்தர் தான் கார் ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. இதையே பன்மையாக நீங்கள் மாற்றணும். ஹீ அப்படிங்கிறத தே அப்படின்னு மாற்றிட்டோம். அதே மாதிரி கார், ஒரு கார் அப்படிங்கிறத நிறைய கார் அப்படின்னு மாற்றுறோம். வேர்ப் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். இஸ் அப்படிங்கிற வேர்ப் ஆர்னு மாறுது. They are driving cars. I am cleaning my room. நான் எனது அறையை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறேன். They are cleaning their rooms. இந்த ஆம்ங்கிறது ஆர்னு மாறிடுச்சு. ஐ அப்படிங்கிற வேர்ட் தே அப்படின்னு மாறியிருக்கு. இல்லை அந்த இடத்துல we use பண்ணலாம். ஆம் அப்படிங்கிற வேர்ப் ஆர்னு மாறியிருக்கு. அதே மாதிரி my room அப்படிங்கிறது தேர் ரூம்ஸ் அப்படின்னு மாறியிருக்கு. You are cooking food. இந்த யூ மட்டும் நீ, நீங்கள் ரெண்டுக்குமே யூ தான். அதாவது சிங்குலரும் யூ தான், ப்ளூரலும் யூ தான். அதனால் இதுக்கு வந்து நீங்கள் அந்தந்த சுச்சுவேஷன், அந்தந்த கான்டெக்ஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறணும். ஒருத்தர் இருந்தார்னா அது சிங்குலர், நிறைய பேர் குக் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அது plural. Now you change this. He is வாட்சிங் டிவி. சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப் பண்ணிருக்கோம். He is வாட்சிங் டிவி. இந்த ஒரு வாக்கியத்தை பன்மையாக மாற்றணும். அவர்கள் டிவி பார்த்து கொண்டிருக்கின்றனர் அப்படின்னு மாற்றணும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணி பாருங்கள். ஆன்சர் பார்த்து திருத்திக்கலாம். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். இங்கே ப்ரோனவுன் he அப்படிங்கிற அந்த ப்ரோனவுன் தே அப்படின்னு மாறுது. அதே மாதிரி இஸ் அப்படிங்கிற வேர்ப் ஆர் அப்படின்னு மாறுது. They are வாட்சிங் T V. Next sentence, a child is going to school. ஒரு குழந்தை பள்ளிக்கு சென்று கொண்டிருக்கிறது. குழந்தைகள் பள்ளிகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு இந்த சென்டென்ஸை சேஞ்ச் பண்ண போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. சைல்டு ஒரு குழந்தை, சில்ட்ரன் குழந்தைகள். எஸ் ஆட் பண்ணக்கூடாது. சில்ட்ரன்ஸ் அப்படின்னு ஆட் பண்ணால் that is wrong. Apostrophe S add பண்ணலாம். அதாவது சிங்கிள் இன்வெர்டட் கமா அது ஆட் பண்ணலாம். அப்படின்னா சில்ட்ரன்ஸ் அப்படின்னு வரும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா குழந்தைகளின், குழந்தைகளோட, அதாவது சில்ட்ரன்ஸ் பேரண்ட்ஸ், குழந்தைகளோட பேரண்ட்ஸ் அப்படி செய்யலாம். ஆனால் ஜஸ்ட் எஸ், அதாவது ப்ளூரல் மாதிரி எஸ் ஆட் பண்ணக்கூடாது. That is wrong. A person is coming. ஒரு நபர் வந்து கொண்டிருக்கிறார். மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
So person, people. Okay, people அப்படின்னாலே மக்கள் அப்படின்னு அர்த்தம். People are coming, மக்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். ரொம்ப ஈஸியான ஒரு sentence. A man is sleeping, ஒரு ஆண் தூங்கி கொண்டிருக்கிறார். ஆண்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். எப்படி மாற்றுறது? Men are sleeping. Man, men. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே ஸ்பெல்லிங் தான் பெண்களுக்கும் வரும். Okay, a woman is going. Man, men. அது மாதிரி உமன், விமன். ஓகே, அந்த கீழே இருக்கிற டபிள்யூஓஎம்இஎன் அதை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னா விமன் அப்படின்னு சொல்லணும். We sound வரணும். ஓகே, விமன். விமன் அப்படின்னா பெண்கள் அப்படின்னு அர்த்தம். நிறையா பேர் இருக்காங்கன்னு அர்த்தம். உமன் அப்படின்னா ஒருத்தர் தான் இருக்காங்கன்னு அர்த்தம். Women are going. A leaf is flying. ஒரு இலை பறந்து கொண்டிருக்கிறது. இலைகள் அப்படிங்கிறத எப்படி சொல்லணும்? Leaves are flying. Spelling மாறுது பாருங்க. இந்த மாதிரி எஃப்ல முடிகிற வார்த்தைகள் நவுன்ஸு ப்ளூரலாக மாறுறப்ப விஇஎஸ் வரும். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் பண்ணோம், சிங்குலர் டு ப்ளூரல். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.